JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் ஆகம ஆன்மீக அறிஞர் Sathyavel Muruganaar அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, vallalar அந்த ஆளுமை அல்லது ஆன்மீகவாதி, சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், கவிஞர், இப்படின்னு எத்தனை பன்முக திறன்களுடன் அவரை ஒப்பிட்டு பேசினாலும் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்.
மிகப்பெரிய கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்,
அவரை பற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவரை கொண்டாடுறாங்க. ஆனால் யார் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விஷயமும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஆன்மீக அறிஞர்கள், சைவ அறிஞர்கள், அவருடைய அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க, இல்லை கடவுள் வடிவங்கிறது இப்படித்தான் அவருடைய மார்க்கத்தை வழியை ஏற்றுக்கொண்டவர்கள் கொண்டாடுவது ஒரு புறம். கடவுள் மறுப்பு பேசிய, சனாதன மறுப்பு பேசின தந்தை பெரியார் வழி வந்தவர்கள் கொண்டாடுறாங்க. பொது உடைமை சித்தாந்தம் பேசுகிற கம்யூனிஸ்டுகள் கொண்டாடுறாங்க. தலித் அமைப்புகள், அம்பேத்கரியம் பேசியவர்கள் vallalarஐ கொண்டாடுறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சனாதனிகள், RSS, Hindutva அவர்களும் வந்து இவர் எங்க சனாதன கருத்தை தான் பரப்புனாருன்னு vallalarஐ அவங்களும் கொண்டாடுறாங்க. vallalar என்பவர் இத்தனை தரப்பினர் கொண்டாடுறாங்களே, உண்மையில் அவர் யாருக்கு உரியவர், எந்த கருத்துக்கு உடையவர், அவருடைய ஆன்மீகம் எதை போதித்தது, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த கேள்வியிலே நீங்கள் முதல்ல சொன்னவர்கள் அத்தனை பேரும் அவரை போற்றினார்கள் என்பது மிகவும் உண்மை. அதில் இந்த ஹைட் ஆஃப் the joke என்னென்னா, சனாதினி vallalar முழுக்க முழுக்க ஒரு சனாதினி என்று யார் சனாதனத்தை போற்றுகிறார்களோ அவர்களே அவரை சனாதனி என்று வரித்து கொள்ளுகிறார் பாருங்க. அதுதான் ஹைட் ஆஃப் the joke. அவர்கள் சனாதனத்தை பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டமே இப்பொழுது திடீரென ஒரு பாசத்தோடு வாத்சல்யம், அவங்க பாஷையில் சொல்கிறது இருந்தால் அந்த வாத்சல்யத்தோடு vallalarகிட்ட வந்திருக்காங்க. அவர் முழுக்க முழுக்க சனாதனி தான் அப்படின்றது சொல்கிறது தான் நகைச்சுவையோட உச்சம். நகைச்சுவையோட உச்சம். நாம் சிரிக்கிறோமோ இல்லையோ, வெளியோடு வெளியாக கலந்த என்று சொல்லப்படுகிற vallalar மேலேருந்து சிரிச்சிட்டு இருக்கார். இந்த மாதிரி இவனும் ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ட்டு. அதனால் இந்த நிலையில நாம் பார்த்தோமானால் இந்த சனாதனம் என்கின்ற அந்த சொல்லை முழுக்க முழுக்க முழு மூச்சாக அவர் பாடிய 5516 பாடல்கள் திருவருட்பாவாக 6 திருமுறைகளாக பதிவு வந்திருக்கிறது. அத்தனையிலேயும் அவர் வந்து எதிர்த்தார், ஒருவரை எதிர்த்தார் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க இந்த சனாதனிகளை எதிர்த்திருக்கிறார்.
ஓ, சனாதனத்தை எதிர்த்து அவருடைய பாடல்கள் அனைத்தும்.
முழுக்க முழுக்க எழுதியிருக்கிறார். நான் எத்தனை பாட்டு நான் சொல்றதுன்னு தெரியல, வச்சா போயிட்டே இருக்கும். எனக்கு இந்த 5516 பாடல்களை குறைஞ்சது எனக்கு ஒரு 1000 பாடல்கள் தெரியும்.
இப்போ ஒன்று ஒரு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன். அதாவது அந்த அவருடைய மனசு எவ்வளவு இரக்கமுடையது, வறுமையர் இரக்கம் என்ற ஒரு பாடல் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் நேரமாயிடும். நான் இப்போ வந்து என் உயிர் வேறு இரக்கம் வேறு என்று இல்லாமல் மாறிவிட்டேன்றார். என் உயிர் தான் இரக்கமா, இரக்கம்தான் உயிரான்னு எனக்கு தெரியல, அப்படி மாறிட்டேன். அவ்வளோ இரக்கமுடையவர். யாராவது அவருடைய ஜீவகாருண்யத்தை பற்றி அறியாதவர்கள் யாருமே இல்லை. அவர் என்ன செய்யணும், என்ன சொல்லுகிறார்னா, இந்த புலை புசிப்பு உடையவர்களெல்லாம் அவர் வந்து அதெல்லாம் பண்ணாதப்பா, மாம்சம்லாம் சாப்பிடாத, உயிரை கொண்டு சாப்பிடாத என்று சொன்னதில் அவர் தலை நின்றார். அதில் எந்த அளவுக்கு அவர் இவ்வளோ இரக்கமுடையவர். அவர் என்ன சொல்றாருன்னா, பசியோடு வந்தான்னு அவனும் சோத்தை போட்டிருப்பான். அவன் புறவினத்தான், நமக்கு உறவினத்தான் அல்ல. அவன் நமக்கு புறவினத்தானாய் இருந்தாலும் பசி எல்லோருக்கும் தானே போகுது. அவனுக்கு சாதத்தை போட்டுட்டு அப்புறம் சொல்லு, சோத்தை போட்டு அப்புறம் சொல்லு என்று அவனுக்கு கூட இரக்கம் காட்டிய அவர் இரக்கமே காட்டாமல் ஒருவரை திட்டினார் என்று சொன்னால் சனாதனிகளை திட்டியிருக்கிறார். எத்தனை பாடல்கள் நான் எத்தனை சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இதை விட ஒரு மிகப்பெரிய மோசடி ஏதாவது இருக்க முடியுமா என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவர் அந்த சனாதனம் என்ற இந்த ஒரு கோட்பாட்டை எப்படியெல்லாம் எதிர்த்தார் என்பதற்கு பாடல் பாடலாக சொல்லிட்டு போகலாம். அதுவே மிகப்பெரிய அளவில் நூலாகவே மாறிவிடும். அந்த சனாதனம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் இன்னைக்கு வரைக்கும் அதை பேசுகிறவங்க எவனுக்கும் கரெக்டாக சொல்ல மாட்டேன். இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இது நிலையானது, மாறாதது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
என்றும் மாறாதது அப்படிங்கிறாங்க.
இல்லை அது என்று இதெல்லாம் வந்து பின்னால் எடுத்து சொல்கிறாங்க. அந்த 1913 போட்ட ஒரு புக்கை வச்சு இதில் வாரணாசி பல்கலைக்கழகத்தில் போட்ட ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க.
மாக்ஸ் முல்லர்
அவனும் சரியாக சொல்லலை. அதில் வந்து சொன்னது வந்து என்னென்னா, ஒரு விஷயந்தான் வந்து அது எட்டானால் என்று அப்படின்னு வார்த்தையை அவன் ஆங்கிலத்தில் போடுறான். அது எப்பவுமே இருக்கும் அப்படின்னு. அதுக்கு சரியான வடமொழி சொல் என்னென்னா அனாதின்னு அர்த்தம். அதாவது ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் இருப்பதுன்னு அர்த்தம்.
அந்த மூணு இல்லை. ஆமா, தோற்றம் கிடையாது, மறைவும் கிடையாது.
நோ பிகினிங் நோ எண்டு, அந்த மாதிரி இருக்க பேருக்கு அனாதின்னு பேர். இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் இன்கிரியேட்னு சொல்லுவாங்க. எது புதிதாக பிறப்பிக்கப்படவில்லையோ அதுக்கு அழிவில்லை.
பிறக்காத ஒன்றுக்கு இறப்பும் கிடையாது.
ஏன் இது அழிவிடு? அதனால் இன்கிரியேட்னு ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவாங்க. அதான் அனாதி என்று அவனே வடமொழி சொல்லுவான். அனாதி என்பது தமிழ் சொல் அல்ல, அன் என்பது தமிழ் சொல்லு. அது நம்முடைய உபசர்க்கத்தை சேர்த்துக்கிட்டான். சேர்த்து ஆதி என்பதையும் அதோட சேர்த்து அனாதி என்ற சொல்லை சொல்லி ஆகவே இது அனாதியாக இருந்து வருகிற ஒன்றுன்றான். அது வந்து இந்த சா என்கின்ற அந்த ஒட்டுச்சொல் வருவது முன்னொட்டு. சா என்கிறது வந்து என்னன்னா அதனோடு இணைந்து வருவதுன்னு அர்த்தம். இணைந்து வருவதுன்னு அர்த்தம். இப்போ வந்து எதையாவது சொல்லும்போது அதோட கொஞ்சம் சா என்பதை சேர்த்தான்னா அதோடு சேர்ந்து வந்ததுன்னு அர்த்தம்.
ஓ சரி சரி சரி.
அந்த மாதிரி அது வடமொழி இலக்கணம். அது போல் என்ன, இது அனாதி என்பதை சாவோட சேர்த்து சனாதின்னு வச்சான்.
ஓ சரி சரி சரி.
புரியுங்களா? அதுதான் உண்மையான அதனுடைய வேர் சொல், அது சனாதி. ஆனால் சனாதி என்று சொல்வது அது வந்து என்ன பண்ணால் அது இன்ஃப்ளக்ஸ் ஆகுது. இப்போ அந்த அந்த இதோட இன்னொரு ஒட்டு தனியாக வெளியே கொண்டு தர்மம் என்பதோடு அதை சேர்க்கணும்.
அதர்மம் தர்மம்.
அப்போ இல்லை இல்லை தர்மம் என்பது இது வந்து அனாதியாக தொன்று தொட்டு இருந்து வருகிற ஒரு தர்மம்னு சொல்லணும் அவன். ஸோ அது வந்து சனாதி என்பது சனாதனன்னு மாறுது, சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அந்த தர்மம் என்கிற சொல்லு வந்து நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், தர்மம்னா அவனுக்கு ஏதோ நிறைய கொடை அளித்து விட்டான், அவன் ஏதோ போகிற போக்கில் அவனுக்கு நிறைய தர்மம் பண்ணிட்டான். தர்மம் என்பதை என்ன நினைக்கிறோம், யாருக்கோ ஒருத்தருக்கு போடுறது அன்னதானம் தர்மம் இதெல்லாம் எடுத்து தான தர்மத்தில் ஒன்றாக்குறான். இல்லை, தான தர்மத்துக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. அது எங்கேயோ ஒரு மூலையில் வந்து சேருது தவிர அதுக்கு நேரடி பொருள் அது அல்ல. தர்மம் என்று அவன் சொல்லுவது நம்ம ஆட்கள் தமிழ் ஆட்கள்னு உட்காந்து உரையாசிரியர்கள் எழுதும் போது தர்மம்னு அதில் வந்தனா உடனே அறம்னு எழுதுறான். தமிழினுடைய அறத்துக்கும் அந்த வடமொழி தர்மத்துக்கும் ஒரு தொடர்பு கிடையாது.
வடமொழி தர்மத்துக்கு தொடர்பு இல்லை.
அவனே சொன்னது போல ஒரு எந்த ஜென்மாந்திர தொடர்பும் கிடையாது, உண்மை கிடையாது. தர்மம் என்று சொல்றதுக்கு என்னன்னா ஒரு தெளிந்த ஒரு விதின்னு அர்த்தம். தெளிந்த ஒரு விதியை அதாவது வாழ்க்கை வாழ்வது எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தொன்று தொட்டு வருகின்ற ஒரு தெளிவான விதிமுறை, அதான் விதி. இந்த தெளிவான விதிமுறைக்கு தான் தர்மம்னு அவன் சொன்னானே தவிர அந்த இடத்துல வந்து நீ கொடுக்க அவனுக்கு பணம் கொடுக்கறது, காசு கொடுக்கறது, தானம் பண்ணுறது அந்த தர்மம் அல்ல அது. ஆனால் தவறாகவே நம்ம ஆட்களே எழுதுறாங்களே. எவ்வளோ பெரிய பெரிய அறிஞர்கள் நம்மெல்லாம் போற்றி பாராட்டுகிற அறிஞர்கள் இதில் வழுவி விடுறான். அந்த தர்மத்தை வந்து இன்னும் அறம்னு எழுதுறான். அந்த தர்மத்துக்கும் இந்த அறத்துக்கும் தொடர்பே கிடையாது, தொடர்பே கிடையாது. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்லணும்னா அந்த காலத்துலேருந்து தொடர்ந்து இருந்து வருகிற ஒரு தெளிவான சமூக விதிமுறை, சமூக விதிமுறை. அப்போ அந்த சமூக விதிமுறை எப்படி இருக்குன்னா அந்த காலத்துலேருந்து வந்ததான்னு அப்புறம் நீங்கள் யோசிக்கணும். சரி, என்னதான் அந்த சமூக விதிமுறைனா அது உடனே அந்த அந்த வந்து சொல்கிறது வந்து ஸ்மிருதின்னு பேர் அது. அந்த ஸ்மிருதி ஸ்மார்த்தர்கள் இந்த விதியாக கொண்டார்கள். ஸ்மார்த்தர்கள்னா ஆரிய பிராமணர்கள். ஸ்மார்த்தர்கள் இதை விதியாக கொண்டதுனால ஸ்மார்த்தர் ஸ்மிருதி, அவன் கொண்டதுனால இது வந்து அதை வந்து புதுசாக கொண்டு வரதுனால அந்த விதிகளை கொண்டு வந்து அதுக்கு பேர் மனு என்பவன் முதல்ல ஆரம்பிச்சதுனால மனு ஸ்மிருதின்னு வருது.
ஸ்மார்ட் அது. ஓ, மனு என்பவன் அந்த 2500 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொண்டு வந்து
2000க்கு அவனுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கிமு 1000ல் இருக்கிறதாவது டிஆர் சேஷங்கார் எழுதுறாரு. டிராவிடிக் இந்தியான்ற அந்த புக்கில் வந்து 1200ன்னு கொடுக்குது. நீங்கள் வச்சுங்க 1000லேருந்து 1200க்குள்ளே வந்திருப்பாங்க அவங்க. கிமு 1200 1100 வந்திருப்பாங்க. வரும்போது அவனுக்கு வேதமே கிடையாது. அவன் கையில் தான் அந்த புல்லு எங்கெங்கெல்லாம் நிறைய வளைஞ்சதோ அந்த இடத்துல அவன் இடத்த பார்த்துப்பான். டெம்பரரியாக மாடை ஓட்டுன்னு வருவான். அப்படி தான் வந்தான். அவனுக்கு வேறு எந்த இதுவும் இல்லை. அவனுக்கு சொத்து மாடு, இதுக்கு வந்து பயணத்துக்கு குதிரை, இப்படி தான் அவன் வந்தான். வேற ஒன்றுமே இது பண்ணல. நில வழி தான் அவனுக்கு தெரியுமே தவிர கடல் வழி அவனுக்கு தெரியாது. அதனால தான் கடைசி வரைக்கும் கடல் வழியாக போனால் அவன் தீண்டக்கூடாதுன்னு எழுதி வச்சுட்டான்.
அவன் கடல் கடக்க தெரியாது.
கடல் கடக்க தெரியாது.
ஆனா நம்ம சோழங்க அப்பயே கடல் கடந்துற தமிழர்களுக்கு கடல் கடக்கிற பண்பாடு இருக்குது.
தமிழ் அதனால தான் தமிழர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள் என்பதற்கு சான்று அந்த இது இந்த கடலோடிகள் தமிழர்கள் தான். திரைக்கடல்
ஓடின்னு திரைகள் ஓடி திரைவு தேடு.
திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னா இது நம்முடைய பண்பு, அது அவங்களுடைய அறிவு அது.
ஆனா அவனுக்கு கடல் தாண்டினா தீட்டு, கடல் தாண்டக்கூடாது.
ஆமாம், நீங்கள் ஏறத்தாழ 42 சொற்கள் வந்து இந்த கப்பல் என்கின்ற ஒரு சொல்லுக்கு 42 சொற்கள் தமிழில் இருக்கு.
நோவாய் நாவாய்
நானாவாய் எல்லாமே இருக்கும். அறிமுக அம்பி, கரிமுக அம்பி, இந்த வரிசையாக போயிட்டே இருக்கும்.
அல்ல, அந்த நாவாய் நோவாய்ங்கிற பேரு பைபிள்ல நோவா கதையில வருது.
நோவா இருந்தானே அதில் வந்தது தான்.
அவரும் அங்க கப்பல் தான் அங்க.
இங்கேருந்து போனவர் தானே. இங்கேருந்து போனவங்க அந்த கடல் கோள் வந்தபோது இவங்க போனாங்க. எதில் போனாங்க? நாவாயில் போனாங்க. அங்கே இப்போ இருக்கிற ஈரானில் வந்து அவங்க போய் செட்டில் ஆகுறாங்க. பாபிலோன்னு சொல்கிறாங்க, அங்கே போய் செட்டில் ஆகுறாங்க. புதுசாக வந்தவங்க வரும்போது அவன் எதில் வந்தான்னு அவன் பேசிக்கிறான்ல. கேட்டால் நாவாயில் வந்தான்னு சொன்னோடனே நாவாயில் வந்தவனே அவன் பார்த்து நோவான்னா.
அப்போ நோவா வந்து தமிழர் தான்.
முழுக்க முழுக்க தமிழ், எல்லாம் தமிழர், எல்லாம் தமிழர்.
பைபிளி குரான்ல இருக்க நோவாய் தமிழரா?
இயேசுவே தமிழர்.
ஓ, என்ன நீங்க புது கதை சொல்றீங்க?
இங்கே புது கதை இல்லைங்க. இன்னைக்கு அந்த இதில் வந்திருக்கு. அதாவது பிப்ளிக் ரிசர்ச் இந்தியா, ரிசர்ச் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க இப்போ 2000 உருவாக்கினாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக கண்டுபிடிச்சி கடைசியில் இயேசு சொன்ன அந்த ஹீப்ரு இருக்கு பாருங்க, முழுக்க முழுக்க தமிழ், எபிரேய மொழி.
எபிரேய மொழி, அந்த ஹிப்ரு மொழி.
அதான் தமிழ், எபிரேய முழுக்க தமிழ் தான் என்பது அவன் கடைசியில் வந்தோடனே எலியோ எலியோ லாமா சாபக்னிதா அப்படின்னு சொல்லிட்டு தான் செத்தார் அவர்.
அப்படியா? தமிழ் தானே அது?
அந்த இதில் மறைஞ்சாருன்னு அவன் சொல்கிறான். அந்த எலியோ எலியோ என்பதெல்லாம் முழுக்க முழுக்க தமிழ். எல் என்பதுனா ஒளின்னு அர்த்தம். ஒளி கடவுளே ஒளி கடவுளேன்னு கூப்பிட்றாரு
அவர் கர்த்தரை கடவுளை.
கர்த்தரை பார்த்து. ஆமாம், எனக்கு இதுக்கு மேலே வந்து இது என்னால் தாங்க முடியல. அங்கே
அதான் நீங்க சொல்ற காலகட்டம் இப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்ரவேல்ல தமிழர்கள் தான் இருந்திருக்கிறாங்க.
தமிழில் இந்த இவங்க பாபிலோன் ஹீப்ரு பேசின அத்தனை பாபிலோனியர்கள் இருக்க சுமேரிகள் அத்தனை பேரும் தமிழர்கள்.
ஜெருசலத்துல கடவுள் இருந்தார்.
இப்போ சுமோரியன் ஸ்பீக்கிங் தமிழ் ஒன்லி தனியாக ஒரு இதுவே வந்துகிட்டே இருக்கு, இன்னும் கூட வந்துகிட்டே இருக்கு, அந்த ஆராய்ச்சி வந்துகிட்டே இருக்கு. அது ஒரு பக்கம். இப்போ அங்கே அந்த நோவான்னு வந்தான் பாருங்க, அந்த நோவா அவன் நாவாயில் வந்ததுனால நோவான்னு சொன்னாங்க இல்லையா? அந்த நோவா என்பதை வச்சு தான் நம்முடைய ஆங்கிலத்தில் என்ன பண்ணோம்னா இந்த கப்பல் படையெல்லாம் என்ன சொன்ன நேவின்னா, இந்த நோவாலேருந்து நேவி வருது. பார்த்தீங்களா எப்படி எங்கேருந்து தமிழில் எங்கே போய் எப்படி வந்தால் ட்ராவல் ஆகி எப்படி வந்து பாருங்க. அப்படி வந்த நிலையில் இவன் வந்து 1200 அதிகபட்சம் போச்சுன்னா கிரிட்டிக்கலி எஸ்டிமேட்டட்னா கூட 1200ன்னு வச்சுக்கலாம். இவன் அப்போ தான் உள்ளே வந்தான். வந்தது நான் சொன்ன போல மாடுகள் அழைச்சிட்டு வந்தான், புல்வெளி இருந்த இடமா பார்த்துக்கிட்டான். அதுக்கப்புறம் எங்கெங்கே தண்ணி கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்து அது நேச்சுரல் அந்த மாதிரி வந்து சேர்ந்தாங்க. அங்கே அந்த மாதிரி வந்த இவர்கள் வரும்போது அவர்களுக்கு எந்த வேதமும் கிடையாது. அவர்கள் அங்கேருந்து வரும்போது ஒரு சந்தத்தில் ஒரு விஷயம் வந்து சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க, அது நல்லா இருக்கும். எதுவோ யாருமே சந்தத்தில் சொன்னால் உடனே ஈர்க்கப்படுவான். ஸோ அதனால் அவன் தான் வந்து ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு என்ன தோணும், எந்த இனமாக இருந்தாலும் அது யாரோ ஒரு நல்ல அறிஞர் இருப்பான். நமக்கு அவன் எதிர் பக்கம் இருக்கான்றதுக்காக அவனுக்கு அறிவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த இடத்துலையும் ஏதோ நீக்ரோல அந்த மாதிரி எத்தனை அறிஞர் இருப்பாங்க, அது யாரையும் இழுத்து பேசக்கூடாது. அதுலேயும் யாரோ ஒருத்தர் இருப்பான், அவன் என்ன பண்ணுவான், தனக்கு தோணின ஒரு நல்ல மொழிகளை எல்லாம் சந்தத்தில் சொல்லியிருக்கான். அதனால் அதுக்கு பேர் தான் சந்தஸ்ன்னு பேர். இந்த சந்தஸ் என்கிற மொழியில் தான் அவன் சொல்கிற வேதத்தை இங்கே வந்த பிறகு சொன்னான். சிந்துவெளி வந்த பிறகு அவன் சொன்னான் என்பது ரெக்கார்டாயிருக்கு. ராதாகிருஷ்ணன் எழுதியிருக்காரு, அப்புறம் டிஆர் சேஷங்க எழுதியிருக்காரு, பிடி சீனிவாசன் எல்லாம். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம இல்லை, எல்லாம் அவள் தான், அவளே சொல்லியிருக்கா.
ஆமா, அவங்க தான்.
இப்போ ஒன்றும் இதுவே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இவங்க வந்து இங்கே வந்த பிறகு தான் ஏன் மகாபெரியவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறார், தெய்வத்தின் குரல் படிச்சு பாருங்க. என்னென்னா, ஏன்னா நீங்கள் இது வேதம் வந்து சமஸ்கிருதம் இருக்கிறதா நினச்சிட்டீங்களா நீங்கள்? அவர் கேட்குறாரு, சமஸ்கிருதம் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, அவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இல்லை, முழுக்க முழுக்க அது இருந்த மொழி சந்தஸ் என்கின்ற மொழி. அவர் கரெக்டாக சொல்கிறார், கரெக்டாக சொல்கிறார். அந்த வகையில் உண்மையில் அவர் பெரியவர் தான். நீ வேணா மகா பெரியவன்னு சொல்லிக்க, நான் பெரியவர் சொல்லிக்கிறேன்.
வயசுல மூத்தவங்கள பெரியவங்க, தப்பு கிடையாது.
ரைட்டில் யாராக இருந்தாலும் சொல்லலாமே அந்த மாதிரி. ஆக அவரே சொல்கிறார். ஆகவே இது வந்து அவர்களுக்கு வேதம் இங்கே வந்த பிறகு தான் அவர்கள் எதை திக்கு நான் 4 வேதங்களை முழுமையாக படித்தேன். வடமொழியில் படிச்சிருக்கேன், ஆங்கிலத்தில் படிச்சிருக்கேன், கிரந்தத்தில் படிச்சிருக்கேன். அந்த இது என்னென்னா முழுக்க முழுக்க அங்கே அவங்க வந்து சந்தித்த பூர்வக்குடிகள் இருக்காங்க பாருங்க. அந்த பூர்வக்குடிகளாகின தமிழர்களோடு அவங்க போட்ட சண்டை தான் 4 வேதமும்.
ஓ, தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கும் நடந்த சண்டை தான் அந்த 4 வேதம்.
சண்டை தான் முதல் சண்டை அங்கேயே இன்னும் போட்டுருக்கோம், இன்னமும் தொடரும். அது இந்த ஆரியர்களாக வந்து அவங்களோட சண்டை போட்டு இருக்கவே அது முழுக்க அதுதான் வரும், அதெல்லாம் வரும். யஜுர்வேதம் இன்னும் அதை விட இன்னும் மோசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதர்வண வேதமாக இருக்கும். கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தமிழினுடைய ழகர சப்தத்தை காப்பி அடித்து உள்ளே கொண்டது சாமன், சாமவேதம்.
ரெக்கேஜு சாம அதர்வனர்
அந்த சாமவேதம் மட்டும் ஓரளவுக்கு தமிழ் மரபுகளை அங்கங்கே கைப்பிடிச்சி எழுதி ஈர்த்துட்ருக்கும். அதுக்கு ஒரு இது இருக்குது, உபவேதம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு சரியான தமிழில் பௌழியோபனிஷத், உபனிஷத் பேர், பௌழியோ ழகரம் வந்துடும். அது ஒரு அளவுக்கு சாமம் இருக்கும். அது ஆனால் சாமம் என்ற சொல்லுக்கு இசைன்னு தான் பொருள். அது வந்து சாமம்னா அவன் தனியாக இதுன்னு அர்த்தம். இப்போ இப்படி வந்த இந்த சனா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவருடைய இதில் வந்து சமூகம் என்பது அவன் பார்த்தறியாத ஒன்று. ஏன்னா ஒரு குடிமக்களாக ஒரு இடத்துல இருந்து நாடோடி கும்பல் அவனுக்கு அந்த இதுதான் பார்த்தது
ஒரு நாடோடி கூட்டம் அவங்க. இவனுக்கு ஒரு இடத்துல நிலையா குடும்ப குடும்பமா ஒரு இனம் வாழுதுங்கிறதே ஆச்சரியமா இருக்கு.
வந்து அவன் பார்த்தது கிடையாது. ஆனால் அங்கே பார்க்குறான், அந்த பூர்வக்குடியை வந்து கோட்டையும் கொத்தளமாக வசிக்கிறான். அதை தான் அது முழுக்க முழுக்க இருக்கிற முழுக்க அவன் பார்த்தா 90 கோட்டைகளை இடித்தான்னு வருது.
ஏ நம்ம தமிழர்களுடைய கோட்டையில
தமிழோட கோட்டைகளை இடித்தான்னு வருது. இப்போ அந்த மாதிரி இவ்வளோ கோட்டைகளை இடிச்சிருக்கான், இவ்வளோ தூரம்.
என்ன பயம்? தமிழர்களை பார்த்து பயம்.
ஆமாம், அதுக்கு என்னென்னா அவன் ஒரு அடியாளை வச்சிருந்தான். அந்த அடியாள் அவங்க வச்சிருந்த அடியாளுக்கு அவன் இந்திரன் பேர் வச்சான்.
ஓ, ஆரியர்களுடைய அடியாள்
ஆரியாளுக்கு வச்சிருந்தா அடியாள் நீ அவனை போய் வச்சுட்டு வச்சுட்டு அவனுக்கு சண்டை போடுறதுக்கு முன்னால் நல்லா வெஹிமண்ட்டாக நீ சண்டை போடணுமா, உடனே கள்ளை குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானத்தை கொடுத்து அனுப்புவான். அதுலேயும் கூட நல்ல கிக் சுறா பானம், அதுவும் நல்லா அவனுக்கு கிக்கு வரணுமா, அது தயிர் கலந்து கொடுப்பானான்.
சுறாபானமா?
அதெல்லாம் ரிக்குவேதத்தில் வருது.
ஓ, இது எல்லாமே குடிச்சிட்டு போய் தமிழனை அடிக்கதான்.
தயிர் கலந்து கொடுக்குறேன், இதுதாங்க போய் வேதம். இது தயிர் கழிச்சு கொடுத்தா பயங்கர கிக்கு வருன்றலாமா ஒரு வேதமாக இருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டில் என்னன்னே தெரியாமல் இருக்காங்களே. அப்படி ஒரு வேதத்தெல்லாம் சொல்லிட்டு அவங்க போயிட்டு அவங்க அதை அவங்களாம் சேர்ந்து பண்ணது தான் 90 கோட்டைகளை இடிக்க முடிஞ்சது. சதி பண்ணி தான், போர் பண்ணி இல்லை. போர் பண்ணி அவங்க எந்த ஒரே அவனுக்கு ஒரே ஒரு போரில் புதிதாக அவனுக்கு கிடைச்ச பலம் வந்து குதிரை ஒன்று தானே தவிர வேற எந்த விதமான இதுவும் தெரியாது.
போர் செஞ்சு தமிழனை வெல்ல, சதி செஞ்சுதான்.
சதி செய்து தான் இந்த மாதிரி வந்தவர்கள அவன் வந்து முதல் முதல்ல நான் நீள நெடுக்க சொல்லணும், அது பெரிய நூலாயிடும். அவன் வந்து முதல் முதல்ல அப்படியே இது நடந்து இது உள்ளே வந்து சிந்து வெளியிலேருந்து உள்ளே வந்து இந்த கங்கை நதி பிரதேசம் இருக்கு பாருங்க, அந்த இடத்த வந்து பிடிச்சிட்டான். அவன் வந்து பிடிச்சிட்டான். அதுக்கு பேர் அதனால தான் ஆரியர்கள் வந்து அந்த இடத்த பிடிச்சதுனால அதுக்கு பேர் ஆரியாவர்த்தம்னு பேர்.
ஆரியவர்த்தம் உத்தரப்பிரதேசமா? இப்ப ஊபியா உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே அது இன்னும் இமயமலைக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் நடுவில் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஏரியா.
ஓ ஓ சரி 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 சரி.
இப்போ உத்தரகாண்டுலாம் அந்த அதுக்குள்ளே அடங்கும், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
அதுதான். ஆ ஆ ஆ.
அந்த அது பேர் ஆரியாவர்தன் பேர். அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது மகத சாம்ராஜ்யம்னு வந்தது.
மகத பேரரசு.
மகத பேர் எல்லாம் அவங்க போட்டது தான் முதல் முதல் வட இந்தியா தான்.
இது எல்லாமே வட இந்தியா.
நம்ம தமிழுக்கு அவங்க சொந்தமே கிடையாது. அந்த
மகத பேரரசுனா ஒரிசா பக்கம் வருமா? அந்த அந்த வட இந்தியா.
மகதெல்லாம் கூட பெருசு. முன்ன அங்கே போனீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஹரியானா கிரியானா அந்த பக்கத்தில் வருவாங்க. அந்த ஒரு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரெச் அது. அதெல்லாம் அவங்க ஒரு ராஜ்யத்தை முதல் முதல்ல அங்கே தான் உருவாக்குறாங்க.
ஆரிய வருத்தம்.
ஆமாம்,
ம். ராகுல் சாங்கிருத்தியான் கூட அதை பதிவு செஞ்சிருக்காரு, எழுதியிருக்காரு.
எடுத்துட்டு எழுதிப்பார். அவரும் பிராமணர் தான்.
ஆமா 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 இருந்தாரு.
ஆமாம், அவரும் அது வந்து தெளிவாக எடுத்து எழுதி.
ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி இடதுசாரி சிந்தனையாளர்.
ஆமாம், அந்த இடத்துல அவங்க வந்து இது பண்ணும்போது முதல் முதல்ல அவன் அரசாங்கம் என்பதை அமைக்கிறான். அவன் இது வரைக்கும் நாடோடிகள் தான் வந்து சும்மா அங்கங்கே போய் இது பண்ண, இப்போ தான் முதல் முதல்ல அவங்க அரசாங்கத்தை இது பண்ணுறான்.
அப்ப அந்த பகுதியில் தமிழர்கள் இருந்தாங்களா?
அந்த ஆமாம், அங்கே தமிழர் தான் பூர்வக்குடிகளாக இன்னைக்கு கூட அவங்க இருக்காங்க.
அங்கேயும் தமிழன் தான் இருந்தான்.
கோண்டு என்பது பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
கோண்டு என்பது தமிழ்.
கோண்டு.
ஆமாம், கோண்டு, பிராகி, கூ இதெல்லாம் நம்முடைய தமிழ் சொல்லுடைய பழங்குடி மக்களுடைய திராவிட மொழிகள் அதெல்லாம் இருக்காங்க.
ஓ, திராவிட மொழி தான் அதெல்லாம். ஓ, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட மொழி.
இன்றைக்கும் இருக்காங்க, இன்றைக்கி இருக்காங்க, இன்றைக்கி இருக்காங்க.
ஆ.
அந்த இடத்துல வந்து ஒன்றா அது ஒரு தனி கதைங்க. நீங்கள் இப்போ ஆரம்பிச்சுட்டு இதுக்குள்ளே முடியாது அது. அது ஒரு தனி கதை. நான் கொஞ்சம் டு பி வெரி கிறிஸ்ப் நான் வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுறேன். அங்கே வந்தபோது புதுசாக முதல் முதல்ல அப்போ தான் அவன் வந்து இது உருவாக்குறான், அரசாங்கத்தை உருவாக்குறான். அரசாங்கத்தை உருவாக்கும் போது அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு அரசன் ஒன்று வச்சுட்டு பண்ணான்னா அரசன் நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு இது வேணுமே அப்படின்னு பார்த்தா, அரசை எப்படி நடத்துவது என்பதை காட்டி உலகத்துக்கே காட்டியது யாருன்னா மனு என்கின்ற பாண்டியன்.
பாண்டியன்.
பாண்டியன் மனு என்ற சொல் அவனுக்கு இல்லை,
ஆ. தமிழர்களோட தானா?
தமிழ் சொல்லு. அப்பெல்லாம் அரசாங்கத்துக்குன்னு ஒரு சட்டம் இயற்றியது தமிழன் தான் முதல் முதல்ல எழுத்து.
மனுனா பெட்டிஷன் தானே? பெட்டிஷன் தானே மனுனா?
அப்படி இல்லைங்க, அது நீ இன்னைக்கு சொல்ற சொல்லு, அப்படி இல்லை இல்லை அது நீங்கள் இப்போ அதெல்லாம் வந்து தமிழ் சொல்ல இல்லை.
முறையீடு. இன்னைக்கு நம்ம லீகலா அப்படி தானே மனு கொடுத்தார். ஆ ஆ ஆ ஆ.
மனு மகஜர் மனு எல்லாம் தமிழ் சொல்லாது. எல்லாம் நம்ம அதை சொல்லி சொல்லி பழகிட்டு அதான் நினச்சிட்டு அவனுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சரி சரி. ஆ ஆ ஆ.
மனு என்பன் பாண்டியன். அவன் வந்து அவன் சத்தியவிரதன் பேர் வச்சு தேவி பாகவத்தில் எழுதுறான். அவன் இங்கேருந்து வந்து அவன் உருவாக்கினான். முதல் முதல்ல தமிழன் தான் சட்டத்தை, அரசாங்க சட்டம் எப்படி இருக்கணும்னு உருவாக்கினான். அது உலகம் முழுக்க அதுதான் முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind. அதனால எல்லாத்தையும் எந்தெந்த அரசாங்க சட்டம் வருதோ அதுக்கெல்லாம் அந்த மனுன்ற பேர் வச்சுட்டான்.
Okay okay.
இவன் வந்து அந்த இதுக்கு வந்து முதல் முதல்ல இவன் ஆரிய அரசு அவன் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஆரிய அரசுக்கு ஒருத்தனை இந்த மாதிரி ஒருத்தனை கூப்பிட்டு இது பண்ணாங்க இல்லையா, அவன் ஒரு சட்டத்தை உருவாக்கினான். அவங்களுக்கு சட்டத்தை உருவாக்கினான், அரசாங்கம் எப்படி நடத்தணும்ட்டு முழுக்க அதுதான் அது. அரசாங்கத்தை எப்படி நடத்துறதுக்கான மனு உருவாக்கினானே. அந்த மனு ஸ்மிருதி என்பதுதான் முதல் முதல் ஆரியர்களுடைய சட்டம்.
முதல் முதல்ல வந்து ஆரியர் திட்டம். அதில் என்ன பண்ணனா முழுக்க முழுக்க நாம் வந்துட்டோம், இனிமேல் நம்மளை யார் இவங்கெல்லாம் எடுக்க, ஏன்னா இவங்க வந்தேரிகள், ஆனால் நம்மளால நமக்கு எப்பவும் ஆபத்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் என்ன பண்ணோம்னா சமூகத்தை விதவிதமாக இப்படி பிரித்து வைப்போம். பிரித்து வச்சு நீலாம் எனக்கு வேலை செய்யணும். அவன் அப்படி தானே பண்ணுவான். அவன் அந்த மாதிரி எடுத்து நீ எனக்கு இவன் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள்லாம் தாழ்ந்தவர்கள் அப்படின்ற கான்செப்டை முத முதல்ல உள்ள வச்சு நீங்களாம் எனக்கு வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றான். உடனே அவருக்கு ரகலை வருது, நீ என்னடா புதுசாக வந்து எங்களை பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, யாரெல்லாம் ரொம்ப பயங்கரமான வலுவோடு இருக்கணும் அவன்லாம் நீ சத்திரிய, நீ எனக்கு அப்புறம், நீ தான் பெரிய ஆள் எனக்கு அப்புறம் அப்படின்னு சொன்ன உடனே நீ என்ன பண்ண, உனக்கு 4-5 பேர் இருக்காங்க, நீ அவனை பார்த்துக்கோ. அவன் ரொம்ப சந்தோஷம். இதை தான் அழகாக சொன்னார் டாக்டர் அம்பேத்கர். இது ஏன் நின்று நிலைச்சதுன்னா, there has been a graded inequality formed by the Manu that actually keeps the system live அப்படின்னாரு. ஏன்னா எனக்கு கீழே ஒரு ஆள் இருக்கானா எனக்கு சந்தோஷம், நீ ஒன்றா எனக்கு ஒரு இருக்கானா அப்போ இன்னும் கூட நான் போற்றிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏற்றுக்கிட்டான். அவன் கீழே ஒருத்தன் உடனே அவன் யாருன்னா ஒரு வைசியன்னு போட்டான். அவனை வந்து அவன் கோச்சிப்பான்ல, அவன் கோச்சிக்கினோடனே அவன் வந்து கேட்டோடனே உனக்கு கீழே ஒருத்தர் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் உருவாக்கினான். அவன் பேர் சூத்திரன் பேர் வச்சு. அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு கீழெல்லாம் யாரும் இல்லை, அவன் உங்களுக்கு எல்லாம் நமக்கு 3 பேருக்கும் அவன் தான் வேலை செய்யக்கூடியவன் அப்படின்னு மட்டும் எழுதி வச்சுட்டான். அதை வந்து எழுதும்போது நீங்கள் சாதாரணமாக எப்படியா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணால், ஒரு கடவுளுடைய அம்சம் ஒன்று வந்தது. அந்த கடவுளுடைய அம்சம் வந்து விராட் புருடன் அவனுக்கு பேர். விராட் புருடன், அதாவது ஒரு அதெல்லாம் வடமொழியில் வர்றதெல்லாம் இப்போ நான் மாற்றலை, அப்படியே வச்சுக்க. விராட் புருஷன். அந்த விராட் புருஷன் வந்து தலையில் பிறந்தது நாங்கள், தோளில் பிறந்தது இவன். இதெல்லாம் இந்த கதையை புதுசாக புகுத்தி, இது அந்த காலத்தில் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாததுனால அது அப்படியே நின்று நினைவுது. கூட இன்னொன்று, நம்ம கீழே ஒருத்தருக்கா அதை அவனே சொல்கிறான்ல, சிவப்பா சொல்கிறான்னு சொல்கிறான். vallalar சொல்கிறாருங்க, என்னையா பெரிய ஜாதி வருணம் வருண ஆச்சரியம். என்ன சொல்றார், மேல் வருணம் எல்லாம் தோல் வருணம் கண்டீர். அவனை மேல் வருணம்னு சொல்லிக்கிறானே, அது என்னன்னா தோல் வருணம் தான். ஏன் சிவப்பா இருக்கான்ல, போய் வழக்கம் இப்போ சொல்கிறோம்ல, ஜோக்கா சொல்கிறோம்ல,
வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல
வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ சொல்ல மாட்டான்னு ஒரு நம்பிக்கை இது பண்ணா அது அது அழகாக அவரே சொல்கிறார், vallalar சொல்கிறார். மேல் வருணம் எல்லாம் தோல் வருணம் கண்டீர். தோல் வருணம், அவன் தோல் வருணத்தை வச்சு தான் மற்றவளை அடிபடி, மற்றவங்களாம் ஆன்னு பார்க்குறான், நல்ல சிவப்பாக இருக்கானு ஒரு மயக்கம் எல்லாருக்கும் வருது. அதனால என்ன பண்ணால் அதை அவன் சொன்னது கரெக்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்கேருந்தோ வந்து பாட்டே இருக்கு.
vallalar சொல்றாரு இதை.
நான் இப்போ உங்களுக்கு பாடி வேணா இது பண்ணுறாங்க.
அப்போ எல்லாம் அதனால தான் அவங்களும் கூட பேர் வைக்கும்போது தோலாலே தான் பேர் வச்சுக்கிட்டான். இதை வச்சு தானே என்ன எல்லாம் ரொம்ப மதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனே என்ன பண்ணான், சர்மான்னு வச்சான். சர்மம்னா தோல்.
ஓ சரி சரி சரி. சர்மானா அதானா?
சர்மா, ஆமாம் ஆமாம்.
சர்மா முகர்ஜி.
அதுவே வந்து வண்ணமாக வந்ததுன்னா வர்மா. இதெல்லாம் எல்லாம் அவங்க இந்த இதெல்லாம் தோலை வச்சு தான் பார்ப்பன பேர் தான்.
வர்மாங்கிறதும் பார்ப்பன பேர் தானா? சர்மா, வர்மா, முகர்ஜி.
சர்மா வர்மா எல்லாம் தோலை அடிப்படையாக கொண்ட அவனுடைய வெள்ளை நிறத்தை காட்டினது. அவன்லாம் இந்த மாதிரி அதாவது ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி சமூகத்தை நாசம் பண்ணிட்டான். அவன் வந்து அவனையே கூட திருத்துறதுக்காக தான் கடவுள் என்னை அனுப்பி வைத்தார்னு பாடுறார் vallalar.
ஓ, ஆரிய எதிர்ப்பு பணி செய்ய தான் கடவுள் என்னை அனுப்புனாருன்னு நம்புறாரு.
என்னை அனுப்பி வச்சார்னு பாடுறாரு.
ஆ ஆ ஆ.
அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருக்கும் உலகர் அனைவரையும் ஜகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தடவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெறுமாறு வருவிக்க உற்றேன். என்ன சாமி என்ன அதுக்காக தான் அனுப்பிச்சாருன்றது. அகத்தே உள்ளுக்குள்ளெல்லாம் பார்க்கறதுக்கு வெள்ளையா இருக்கான்னு சொல்லிட்டு பின்னால ஓடுறீங்களே முண்டங்களே vallalar சொல்றார். அவனுக்கு தோல் வெள்ளடா, ஆனா உள்ள கருப்புடா. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர். உலகர்னா அவர் ஸ்மார்த்தன்னு சொல்ல முடியுமா? அதனால நாகரிகமாக சொல்றேன். இருந்த உலகர், அவர் நம்ம ஊர்க்காரன் இல்லை, ஏதோ பின்னாலேருந்து வந்தான், ஏதோ ஒரு உலகத்துலேருந்து வரான். இருந்த உலகர் அனைவரையும் ஜகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்றிட. நான் வந்து இங்கே வருவிக்க விட்டேன், இறைவனால் வருவிக்க எடுத்த முதல்லயே அந்த பாடலை அதுதான் சொல்றது. இந்த சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையை தகர்த்தெறிகிறது தான் அந்த பாட்டு. கடவுளே என்ன அதுதான் அனுப்பிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு. இப்போ இவரை போய் இவதான் பயங்கர சனாதனின்னு சொல்றாருன்னா அவனோட நம்ம அறிவியல்னு நம்ம என்ன சொல்ல முடியும்? இல்லை, இது மட்டும் இல்லை, நான் ஒரு இது சொல்றேன். அவர் சொல்றாரு, சுத்த சிவநிலைன்ட்டு ஆறாம் திருமுறை, சாதிகுலம் என்றும் சமய மதம் என்றும் உப நீதியியல் ஆச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டம், பேயாட்டம்ன்றார் சார், ஓதுகின்ற பேயாட்டம் எல்லாம் பிதிர்ந்தொழிந்தனவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்றும். என்ன அழகா சொல்றாரு. ஓராயிரம் சொல்லியிருக்கார். சும்மா ஒரு ரொம்ப முக்கியமான இடத்து மட்டும் எனக்கு சொல்றேன். சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உப நீதி இயல் ஆச்சிரம வர்ணாசிரமம் நீட்டென்றும், அது சொல்லும்போது எவ்வளோ கோபத்தில் சொல்றாரு பாருங்க. இப்படி நீட்டி முழைக்குன்னு வருவான் அப்படின்னு சொல்றார். ஆச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டம் எல்லாம். இதோட வேற என்ன சொல்ல? அவர் எங்களை வருன்றானே அவன். அப்ப என்ன, அதாவது எவ்வளோ பெரிய மோசடி இது, எவ்வளோ பெரிய அநியாயம் இது இல்லையா? அவர் உன்னை பேயின்றார், நீ வந்து அவர் எங்களை வரன்றீங்க அப்படின்னா நீ பேயா? நீ ஏன் ஒத்துக்கிறியா அதை? என்ன சொல்கிற? இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அவன் அன்னையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கான், அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கான் அந்த ஆளுநர்ன்ற ஒரு ஆள்.
ஆமா, அவருடைய ஒரே வேலையே வந்து vallalar சனாதனி, திருவள்ளுவர் சனாதனி.
ஒரே வேலையை அவருக்கு இதுதானே. அவரையே பார்த்து பாடின மாதிரி இருக்கு, அவரையே பார்த்து பாடின மாதிரியே இருக்கு. பேயாட்டம், அவர் ஆடுறது பேயாட்டம். அவரே சொல்றார், இந்த பேயாட்டம் எல்லாம் பிதிர்ந்து ஒழிஞ்சிரும்னு அவரே அடுத்து சொல்லுகிறார். பிதிர்ந்து ஒழிந்தவே முடிஞ்சது, அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், உடனே சரியாயிடும் அதெல்லாம் கூட. அந்த ஆளுநரும் காணாமல் போவார்னு அர்த்தம். பிதிர்ந்து பிறர்தம் வாயாட்டம். அந்த இந்த மாதிரி டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு ஒரு வாயாட்டம் பண்ணிட்டு இருக்கான்ல, எல்லாம் காலி ஆகிடும், கவலைப்படாதுன்றார். வாயாட்டம் தீர்ந்தனவே மற்ற என்று எடுத்து உனக்கு என்ன இப்படி சொல்கிறவரை பார்த்து அவர் எங்க ஆளுன்னு நீ சொல்றியே, அதாவது இதெல்லாம் படிக்காதவன் நிறைய பேர் இருப்பான், அவனை வச்சு நான் ஏமாத்திக்கிறேன்ட்டு அவன் கிளம்பிட்டான், அவ்வளோதான். எத்தனை இடத்து இப்போ நீங்கள் இன்னொரு பாட்டு சொல்கிறேன் கேளுங்க. நால் வருணம் ஆசிரமம் ஆச்சாரம் முதலாம் நவிந்த கலை ஜாதியெல்லாம் பிள்ளை விளையாட்டே மேல் வருணம் தோல் வருணம் கண்டறிவாரிலை நீ விழித்திது பார் என்றெனக்கு விளம்பிய சர்க்குருவே கால் வருணம் கலையாதே வீணில் அலையாதே.